அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் முப்பத்தி ஐந்து. அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். யாரு, எதற்கு பார்ப்போம். எல்லோரும் தவறு தவறிழைக்கக்கூடியவர்களே, அதில் நிலைத்து இருக்கோமா, தௌபா செய்து மீள்கிறோமா என்பதே கவனிக்க வேண்டிய விஷயம். எனினும் சிலர் அறிந்து கொண்டே அந்த பாவங்களில் நிலைத்திருப்பார்கள். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன? உதாரணமாக சிலரை அவரது ஊருக்குள் இவன் பெரும் பொய்யன், வந்தாலே பொய்யாக பொய்யாக பேசுவான் என்று ஊரிலுள்ள எல்லோரும் அறிந்து வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவன். சிலரை கஞ்சன், சிலரை தற்பெருமைக்காரன், சிலரை மோசடிக்காரன் என்று எல்லோரும் அறிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த தவறை செய்யக்கூடியவர் மட்டும்தான் தாம் செய்வது தவறு என்றே உணராமல் அதிலேயே நிலைத்திருப்பார். எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த பொய்யன் பொய் பேசுவதை விடவே மாட்டான். எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த மோசடிக்காரன் தாம் செய்யும் மோசடி செய்வதை விட்டு விலக மாட்டான். எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த தற்பெருமைக்காரர் தற்பெருமை பேசுவதை விட்டுவிடவே மாட்டார். மது போதைக்கு அடிமையாகிவிட்டது போல அந்த துர்க்குணங்களுக்கு அவர்கள் அடிமையாகி இருப்பார்கள். அதற்கு காரணம் அவர்கள் செய்வது பாவம் என்பதை உணரும் கல்வி ஞானம் அவர்களிடம் இல்லாததும், அந்த பாவத்திலிருந்து தௌபா செய்து மீளாமல் தொடர்ந்து அதையே செய்து கொண்டே இருந்ததாலும் அல்லாஹ் அவர்கள் மீது முத்திரையிட்டு விட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவர்களின் உள்ளங்கள் மீதும் செவி புலன்கள் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களின் பார்வைகள் மீது திரை இருக்கிறது. அவர்களுக்கு கடும் வேதனை உள்ளது. யாருக்கு இப்படியெல்லாம் அல்லாஹ் செய்து விட்டானோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று இரண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டால் அந்த பாவங்களை விட்டு மீளாத நிலையிலேயே அவர்கள் மரணிக்க வேண்டியது தான். இத்தகைய நிலை நமக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும் பாவங்களை விட்டு முழுமையாக விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீட்சி பெற முயல வேண்டும். அப்படி மீட்சி பெற முயல முயலாமல் நாம் மரணித்து விட்டால் கடுமையான குற்றத்துக்கு ஆளாக நேரிவிடும் என்பதை நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நாம் செய்வது பாவம்தான் என்பதை முதலில் உணர மார்க்கத்தை நேரம் ஒதுக்கி அதிகமாக படிக்க வேண்டும். அப்போதுதான் நம்மளுடைய க நாம் செயல்படக்கூடிய காரியங்களில் நல்லதுக்கு தான் நம்ம ஈடுபடுறோமா, தீமையில் ஈடுபடுறோமா என்பதை விளங்கி கொண்டு செயல்பட முடியும். எனவே மார்க்கத்தை அதிகமாக விளங்கி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க.